திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உடுமலை சென்ட்ரல் லயன்ஸ் கிளப் மற்றும் கோவை பிஎஸ்ஜி மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாம் பெரியகோட்டை ஊராட்சியில் உள்ள சிவசக்தி காலனி அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் பிஎஸ்ஜி மருத்துவர் ஐஸ்வர்யா அவர்களது தலைமையிலான குழுவினர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண் பரிசோதனை முகாமில் இரத்த அழுத்தம், இரத்தத்தில் சர்க்கரை அளவு, கண் பார்வை திறன் போன்றவை மேற்கொள்ளப்பட்டன. மேலும் கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகள் கோவை பிஎஸ்ஜி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதற்கான ஏற்பாட்டினை உடுமலை சென்ட்ரல் லயன்ஸ் சங்க தலைவர் எம் ஜே எஃப் முருகேஷ், பொருளாளர் சதீஷ் செந்தில், வீரகுமார், ஜெயக்குமார் செய்திருந்தனர். நிகழ்வில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், Healing charitable trust Janakiram Pandian மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். நியூ திருச்சி ஆஸ் செய்திகளுக்காக உடுமலை ஜேசுதாஸ்.
அஞ்சு
ஆ ஆ ஆ ஆ
அஞ்சு நாலு மூணு ஒன்பது அஞ்சு ரெண்டு நாலு ரெண்டு.
ஆ ஆ ஆ அடுத்த வரி. ஆ எழுத்து தெரியுதுங்களா?
ஆ தெரியுது.
கட்டம் போட்ட வரி படிங்க.
கீழே இருக்கிறதா?
ஆ, கீழ இருக்க கட்டம்.
மூணு ஏழு நாலு ஆறு ரெண்டு எட்டு அஞ்சு.
ஆ ஆ அதுக்கு அடுத்த வரி.
அதுக்கடுத்து ஏழு ரெண்டு.
ஆ
இது கரெக்டாக தெரியலைங்களே.
சரி, அடுத்தது.
மேலே இருக்கிறது வேணால் சொல்லட்டுங்களா?
இல்ல இல்ல, க கடைசி வரி.